Teachers அனைவருக்கும் இனிய வணக்கம். டிஆர்பி நடத்தக்கூடிய எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம் இருக்குது. TET exam, polytechnic lecturer exam, அதே மாதிரி arts and science college lecturer exam, அதே மாதிரி லா காலேஜ் லெக்சர் எக்ஸாம், இந்த மாதிரி ஏகப்பட்ட எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டு வந்து காண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் மேக்ஸிமம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெட் எக்ஸாம், அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாம், இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து அதிகமான காம்படிஷன் வந்து ரொம்ப ஹெவியாகவே வந்து இருக்கும். மற்ற எக்ஸாமுக்கு வந்து காம்படிஷன் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ லா படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா லா காலேஜில் லெக்சராக வந்து காம்படிஷன் வந்து போட்டி போடுவாங்க. அதுக்கு வந்து அவ்வளவு பரபரப்பாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ரொம்ப கம்மியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுவாங்க. பாஸ் பண்ணுறதுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்து பாஸ் பண்ணி ஜாப்புக்கு வந்து போவாங்க. ஆனால் டெட் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா TET exam and P G T R B exam, இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து அவ்வளவு காம்படிஷன் இருக்கும். எம்எஸ்சி பிஎட் படித்த எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து போட்டி போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நினச்சோம் அப்படின்னா கிடையாது. ஏன்னா நிறையா ஸ்டூடெண்ட் வந்து எம்எஸ்சி படிப்பாங்க, ஓகே. ஆனால் பிஎட் படிக்கும்போதே வந்து அவங்க மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆகும். ஏன்னா பிஎட் படிக்கும்போதே வந்து நம்ம ஸ்கூலுக்கு ட்ரைனிங் போவோம். ஸ்கூல் ட்ரைனிங் போகும்போதே வந்து நம்ம ஒரு டீச்சராக வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சிலருக்கு வந்து கனவு வந்துடும். பிஎட் படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் போடும்போது வந்து ஏன் பிஎட் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்டாலிட்டி இருக்கும். ஆனால் ட்ரைனிங் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ட்ரீம் வந்துடும். ஓகேவா? அப்போ டீச்சர் ட்ரைனிங் முடித்த எல்லாருமே வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிளா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கால்பர் ஆக போகுது. அது எந்த மாதம், எவ்வளவு வேக்கன்சி அப்படிங்கிற மாதிரி வந்து அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் வந்து நான் வந்து கிளியராக வந்து தரேன். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுடைய கனவு பிஜிடிஆர்பி எக்ஸாம் தான். அதே மாதிரி என்னுடைய ஃபுல் ஃபோக்கஸே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு நான் வந்து டீச்சராக வந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி ட்ரீம் இருந்துச்சு அப்படின்னா லாஸ்ட்டு வரைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா M Sc B Ed, M A B Ed, M Com B Ed, M C A B Ed, இந்த நாலு கேட்டகரி. ஓகேவா? பிஜி படிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி, பிஎடு படிக்கிறதுமே ஈஸி. ஆனால் இந்த M Sc B Ed, M A B Ed, M Com B Ed, M C A B Ed இது எல்லாம் படிச்சுட்டு, அதாவது டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு நம்ம டீச்சர் வேலைக்கு தகு ப்ரிப்பரேஷன் பண்ணலை அப்படின்னா நம்ம எதுக்கு பிஎட் படிக்கணும்? கரெக்டு தானே? இப்போ நம்ம பிஎட் படிக்கும் அப்படின்னாலே வந்து என்ன அர்த்தம்? ஓகே, இவங்க வந்து டீச்சராக வந்து போக போகிறாங்க போல, இந்த பொண்ணு இந்த பையனோட கனவு வந்து டீச்சர் கனவு போல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. எல்லாருமே அப்படி தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. கரெக்டாக? அப்போ கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம், இதுக்கு முன்னக்கூட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமா இருந்துச்சு, இப்போ வந்து ரெண்டு வருஷமா இருக்கு. இனி வ வரக்கூடிய வருடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா B S C B Ed, BCom B Ed, B A B Ed அப்படிங்கிற மாதிரி வந்து இன்டகிரேட்டட் டிகிரியாக வந்து மாறப்போகுது. அப்போ காலங்கள் மா மாற மாற படிப்பினுடைய தகுதியுமே வந்து பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம பிஎடு படிக்கும் அப்படின்னா ஒரு ஆசிரியர் கனவோட தான் வந்து நம்ம வந்து ஸ்டெப் எடுத்து வச்சிருப்போம். ஆனால் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெட் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறோமா, பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறோமா? கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சுச்சுவேஷன் வந்து அமையும். ஸோ அதனால அவங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து தடை மாதிரி வந்து பேகிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசு ஆசிரியர் கனவு வந்து யாருக்கெல்லாம் வந்து அதிகமாக வந்திருக்கு அதை பற்றியுமே வந்து பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு எம்எஸ்சி பிஎட் முடிச்சிட்டோம், நம்ம வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம என்னென்ன ஸ்டெப் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு இப்போ எம்எஸ்சி பிஎட் முடித்தவங்க, பிஏ பிஎட் முடித்தவங்க என்ன பண்ணுவோம்? ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஆறாயிரம் சம்பளத்துக்கு, பத்தாயிரம் சம்பளத்துக்கு, பதினைந்தாயிரம் சம்பளத்துக்கு வந்து மார்னிங் நைன் ஓ கிளாக்ல இருந்து evening six o'clock nine o'clock வரைக்குமே வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஓகேவா? இது வந்து டெம்பரவரி ஆப்ஷன். ஓகேவா? நம்மக்கிட்ட தகுதி இருக்குது, திறமை இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அதுலேருந்து மூவ் ஆன் ஆகி கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும். இப்போ பி எம்எஸ்சி பிஎட் இருக்குது, எம்ஏ பிஎட் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய தகுதி வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு டீச்சர் ஆகக்கூடிய தகுதி இருக்குது. அதுக்கான முயற்சி எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தனியார் ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்லேருந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஈஸியாக வந்து மாறலாம். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாமில் வரக்கூடிய எக்ஸாமில் வந்து என்ன எக்ஸாம் பேட்டர்ன் வந்து ஃபாலோ பண்ண போகிறாங்க, அதில் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பார்க்க போகிறோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் வந்து நம்ம எவ்வளவு ஃபோக்கஸாக இருக்கணும், அதே மாதிரி எவ்வளவு அப்டேட்டாக இருக்கணும். நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கும் நம்ம தான் ரீசன். நம்ம வந்து எக்ஸாமில் வந்து ஃபெயில் ஆகிட்டோம், மார்க்கே வரல, ஒரு மார்க்கில் போச்சு, ரெண்டு மார்க்கில் போச்சு, அஞ்சு மார்க்கில் போச்சு அப்படிங்கிற மாதிரி ரீசன் சொல்கிறோம் அப்படின்னா அதுக்குமே வந்து நம்ம தான் ரீசன். ஓகேவா? ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா M S C B Ed, M A B Ed, M Com B Ed படிச்சவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர் ஆவாங்களா? ஆக மாட்டாங்க. யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக ஆக போகிறாங்கன்னு ஆசை இருக்கோ அவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஸ்டெப் எடுப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விடாமுயற்சியோட வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி எடுப்பாங்க. அவங்க எல்லாருமே பிஜிடிஆர்பி எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணி எக்ஸாம் கிளியர் பண்ணிடுவாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக வந்து ஒர்க் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும்னு சொல்லி யாருக்கெல்லாம் கனவு இருக்கும்? பிஎட் படிக்கும் போதே கவர்மெண்ட் ஸ்கூலில் ட்ரைனிங்காக போயிருப்பாங்க.
கவர்மெண்ட் ஸ்கூல்னு கிடையாது, ப்ரைவேட் ஸ்கூல் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் தான் ட்ரைனிங் போடுவாங்க. அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் ட்ரைனிங் போகும்போது அங்கே இருக்கக்கூடிய டீச்சரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி யாரெல்லாம் வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சராக வந்து பணியில் அமரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. இது வந்து எல்லாருக்குமே வந்து பொருந்தாது. ஒரு சிலர் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான முயற்சி எடுப்பாங்க. இன்ஸ்பயர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்பது நாளில் பார்த்துட்டு மட்டும் வரக்கூடிய கிடையாது. அந்த எண்பது நாள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த காலங்களில் வந்து தொடரக்கூடிய தொடரக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பிரேஷன். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக ஆகணும் போகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு படிக்கணும். அதுதான் வந்து மெயின் மேட்ரு. இப்போ எம்எஸ்சி படிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி, பிஎட் படிக்கிறதுமே வந்து ரொம்ப ஈஸி. ஆனால் நம்ம டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டம்னு சொல்ல மாட்டேன். ஆனால் படித்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸி, படிக்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற வேற மேஜராக இருப்பீங்க. Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, வேற வேற மேஜராக இருப்பீங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ என்ன மேஜராக வேணா இருங்க, உங்களுக்குன்னு சொல்லி ஒரு ட்ரீம் இருக்கும். நான் என்னுடைய மேஜரில் வந்து இவ்வளவு அப்டேட்டோட வந்து இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஸோ அந்த அப்டேட் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமில் உங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு போகக்கூடியது. இப்போ கெமிஸ்ட்ரி மேஜர் இருக்கீங்க, பிசிக்ஸ் மேஜர் இருக்கீங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜி யூஜி இந்த ரெண்டுலேயுமே வந்து அரியர் வச்சு பாஸ் பண்ணுறது வேற, அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணுறது வேற. ஓகேவா? மேபி அரியர் வச்சு பாஸ் பண்ணி பண்ணிட்டோம், அது மேட்ரு கிடையாது. ஆனால் உங்களுடைய மேஜரில் நீங்கள் அப்டேட்டாக இருக்கீங்களா, நல்ல நாலேஜபிளாக இருக்கீங்களா, அதுதான் வந்து இங்கே காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து மெயின் மேட்ரு. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸில் பாஸ் பண்ணுறீங்க, செகண்ட் கிளாஸில் வந்து பாஸ் பண்ணுறீங்க, அரியர் வச்சு பாஸ் பண்ணுறீங்க, அதெல்லாம் வந்து இங்கே வந்து மேட்ரு கிடையாது. நம்மளுடைய மேஜரில் நம்ம என்ன அப்டேட்டில் இருக்கோம், நம்ம வந்து தெரிஞ்சு தான் படிக்குமா, இல்லைனா மனப்பாடம் பண்ணி படிக்குமா அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து ஒவ்வொரு சிலபஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. இப்போ தமிழ் இருக்குது அப்படின்னா தமிழில் வந்து ஒரு பத்து யூனிட் இருக்கும். அந்த பத்து யூனிட்டை மட்டும் படித்தால் மட்டும் போதுமானது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பத்து யூனிட்டுமே வந்து ப்ராப்பராக வந்து படிக்கிறது கிடையாது. அதே மாதிரி நம்ம எழுத போகிறது வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம். அப்போ அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னா நம்ம படித்ததையும் படிக்காததும் படி படிக்கணும். அதாவது சிலபஸில் உள்ளதையும் நம்ம வந்து படிக்கணும். சிலபஸில் இல்லாமல் ஒரு சில அவுட் ஆஃப் சிலபஸ் இருக்கும், அதையுமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறணும். நம்ம என்ன பண்ணுவோம், சிலபஸை மட்டும் நல்லா படிப்போம், ஆனால் அதையுமே வந்து உருப்படியாக படிக்க மாட்டோம். இது அப்புறமா பார்த்துக்கலாம், இது வந்து நாளைக்கு படிக்கலாம், இது வந்து அடுத்த மாதம் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து குவைட் பண்ணுவோம். நம்ம எதெல்லாம் வந்து குவைட் பண்ணுறோமோ அந்த குவைட் பண்ணுற டாப்பிக்ல இருந்தால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கண்ணு முன்னே வந்து கொஸ்டின் வந்து நமக்கு தெரியும். அப்போ அதை என்ன பண்ணணும், குவைட் பண்ணாமல் சிலபஸில் உள்ளதை அப்படியே வந்து படிக்கணும். அதே மாதிரி சார் எக்ஸ்ட்ரா படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா சிலபஸில் உள்ள எல்லா டாபிக்குமே வந்து ஃபஸ்ட்டு நல்லா படிச்சுட்டு உங்களால் முடியுமுங்க பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா?
ஏன்னா சிலபஸை தாண்டி கொஸ்டின் இருக்காது, ஆனால் ஏதாவது ஒரு சில கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுருவாங்க, அது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. சரியா? அப்போது நம்ம எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த சிலபஸை தாண்டி வரக்கூடிய கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணிடலாம் இல்லையா? ஸோ அதுக்காக தான் வந்து நான் சொல்கிறேன். மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸில் உள்ளதை மட்டும் நீங்கள் நல்லா தெளிவாக படிச்சிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் பேட்டர்ன் என்ன? இப்போ வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் வந்து மெயின் எக்ஸாமில் வந்து கேட்பாங்க. தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டினோ ஒரு ஃபிஃப்டி கொஸ்டினோ வந்து கேட்பாங்க. அப்போது மார்னிங் செஷன் இப்போ டென் ஓ கிளாக்லேருந்து ஒன் ஓ கிளாக் வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுவீங்க. இந்த மெயின் எக்ஸாமில் நீங்கள் என்ன major? Tamil, English, mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, physical director grade one இந்த மாதிரி மேஜர் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேஜர்ல இருந்து நூற்றி பத்து கொஸ்டின் கேட்பாங்க. முப்பது கொஸ்டின் சைக்காலஜி, கல்வி உளவியல், பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர், ஜிகே, நூற்றி ஐம்பது கொஸ்டின் ஆச்சு. இந்த நூற்றி ஐம்பதுல நீங்கள் ஒரு ஆவரேஜான மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜரில் நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் உங்களால் கவர்மெண்ட் டீச்சராக வந்து ஆக முடியும். ஆனால் இங்கே நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜரில் மார்க் ஸ்கோர் பண்ணுறதே கிடையாது. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேஜரில் வந்து எல்லாமே தெரியும், அதனால வந்து சைக்காலஜி வந்து படிக்க வேண்டாம், கரண்ட் அஃபேர் வந்து படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அசால்ட்டில் வந்து படிக்காமலே விட்டுருவாங்க. ஆனால் அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க் ஸ்கோர் ஆகுது. மேஜரும் நல்லா படிக்கணும், சைக்காலஜியும் நல்லா படிக்கணும், கரண்ட் அஃபேர் ஜிகேயும் நல்லா படிக்கணும். இந்த மூணு செஷனுமே நல்லா படித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றி முப்பது கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் கொஸ்டின் மட்டுமே வந்து அவைலபிளாக இருக்கும். மற்ற மேஜருக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பத்து இருக்கும். ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ அதையுமே வந்து நல்லா தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து பத்து கொஸ்டின் வந்து சைக்காலஜி, பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர் ஜிகே. ஸோ இந்த பத்து இருபது கொஸ்டின் இருபது மார்க் ஆச்சு. இந்த இருபது மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியது தான். ஏன்னா நூற்றி பத்து கொஸ்டினுக்கு, அதாவது நூற்றி முப்பது கொஸ்டினுக்கு நூற்றி முப்பது மதிப்பெண்களை வந்து யாருமே எடுக்க போகிறது கிடையாது. அப்போ என்ன பண்ணலாம், ஒரு ஏ ஒரு எண்பத்தஞ்சு மதிப்பெண்களோ இல்லைனா ஒரு தொண்ணூத்தஞ்சு மதிப்பெண்களோ நம்ம வந்து மேஜரில் ஸ்கோர் பண்ணுறோம். அப்படியும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து நூற்றி முப்பதுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டீன் இல்லைனா ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த மாதிரி ஸ்கோர் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆவரேஜாக நான் சொல்கிறேன் நூற்றி பத்து மேஜர் கொஸ்டின் இருக்குது, அதில் ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸ் மேஜரில், சைக்காலஜியில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ், அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகேல ஒரு ஃபைவ். இதையெல்லாம் தாண்டி நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஆவரேஜான மார்க்கு நூற்றி ஐம்பதுக்கு ஒரு நூற்றி பத்து, நூற்றி பதினஞ்சு, நூற்றி இருபது இந்த ரேஞ்சில் வந்து நம்ம வந்து மார்க்கு ஸ்கோர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பார்டர் லைனில் போய் நிற்போம். கரெக்டாக சிவி வர போகும், ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் வந்து மிஸ் ஆகும். ஏன்னா நீங்கள் எடுக்கிற மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பேர் ஆயிரம் பேர் வந்து எடுப்பாங்க. இப்போ நான் வந்து நூற்றி ஐம்பதுக்கு ஒரு நூற்றி இருபத்தஞ்சு மதிப்பெண்கள் எடுத்திருக்கேன் அப்படின்னா என் கேட்டகரியிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சு மதிப்பெண்கள் வந்து ஒரு ஐயாயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வந்து எடுத்திருப்பாங்க. அப்போ அதையெல்லாம் ஃபில்டர் பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் நடக்கும். ஆனால் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் ஈஸியாக வந்து பயப்படாமல் வேலைக்கு போகணும் அப்படின்னா மார்க் வந்து கெயின் பண்ணிடணும். இது வந்து general category, S C category, S T category இது எதுவுமே கிடையாது. நம்ம எந்த பயமும் இல்லாமல் மார்க் கெயின் ஆகணும் அப்படின்னா மேஜரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நைன்டி ஃபைவ் ப்ளஸ்ஸு, சைக்காலஜியில் வந்து முப்பதுக்கு முப்பது, கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகேல பத்துக்கு பத்து எடுத்துட்டோம் அப்படின்னா நூற்றி முப்பத்தஞ்சு மதிப்பெண்கள் மதிப்பெண்கள் ஆகுது. இந்த நூற்றி முப்பத்தஞ்சு மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறது வெகு சிலர் மட்டும்தான் எடுப்பாங்க. ஸோ அதனால அதை மைண்டில் வச்சு ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து மேஜர். ஸோ அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மேஜர்ல இருந்துமே வந்து மார்க் எப்படி ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து தனித்தனி ஸ்ட்ராட்டஜி வீடியோ தருவேன். நீங்கள் அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லாஸ்ட் கீ பாயிண்ட் என்ன அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ரீசன் வந்து நீங்கள் மட்டும்தான். நீங்கள் ஃபெயில் ஆகுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் நீங்கள் மட்டும்தான். உங்களை சுற்றி இருக்கிறவங்களோ நீங்கள் ஜாயின் பண்ணுற அகாடமியோ வேறு எதுவுமே வந்து கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு அகாடமியில் போய் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அகாடமி பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு ஐடியா வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அகாடமியுமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே வந்து கிடையாது, மேக்ஸிமம் கிடையாது. நம்ம அகாடமியே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ஏன்னா ஒருத்தரை மட்டும் நம்ம வந்து ஹேண்டில் பண்ண போகிறது கிடையாது. ஒரு மேஜர் இருக்குது அப்படின்னா அந்த மேஜரில் ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க, ஒரு எழுபத்தஞ்சு பேர் இருப்பாங்க அப்படின்னா அந்த எழுபத்தஞ்சு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அகாடமி வந்து கேர் பண்ண முடியாது. கேர் பண்ணலாம், ஆனால் இண்டிவிஜுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் மேலேயுமே வந்து தனியாக வந்து கேர் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ அதனால நீங்கள் பார்க்குற பார்வையில தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அகாடமியுமே வந்து இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட ஒருத்தவங்க வந்து ஜாயின் பண்ணுறாங்க, அவங்கள வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நல்லா கேர் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதுவுமே கண்டுக்கிற மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து நல்லா கேர் பண்ணுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த ஸ்டடி இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா படிக்கிங்க, எனக்கு வந்து எல்லாமே தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். நமக்கு தான் எல்லாமே தெரியுதே, ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து படிப்பை குவைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. கண்டினியூவாக வந்து ஓடுனா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியோட ஒரு ஒரு ஜென்ரலான ஒரு அப்டேட்டு. அதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மேஜருக்குமே சொல்லி நான் தனித்தனி வீடியோ தொகுப்பு தரேன். அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டு, அட்மிஷன் தேவைப்படுது அப்படின்னா கால் பண்ணி என்கொயரி பண்ணி ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய எல்லா டீச்சர்ஸ், அதே மாதிரி B Ed first year student, second year student, M MEd first year student, second year student அவங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.